ஒரு இணைப்பான வேலை திட்டங்களாக வடமுனை, ஊத்திச்சேனை, பேரிலாவளி இவ்வாறான கிராமங்கள் மிகவும் இளைஞர் கழக நடவடிக்கைகளில் பின்தங்கி நிறுவனங்கள் ஊடாகவும் அரசாங்கத்தின் ஊடாகவும் இளைஞர் கழகங்களை நாங்கள் வலுப்படுத்தி அதன் ஊடாக பாரிய அளவிலான வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். அதற்கு எங்களது மாகாண பணிப்பாளர், உதவி பணிப்பாளர், பிரதேச செயலாளர்.
அறிமுகத்தை நான் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். வேர்ல்ட் விஷன் சிறுவரை மையமாக கொண்டு தன்னுடைய அபிவிருத்தி திட்டத்தை கோரளைப்பற்று தெற்கு பிரதேசத்தில் கடந்த பத்து வருடங்களாக செய்து கொண்டு வருகிறேன். பிராந்திய சில செயலகத்தினூடாக இளைஞர் நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு பெற்றிய ஒரு சிலர் இந்த இடத்தில் கட்டமாக ஒரு வருடமாக நாங்கள் கணிப்பிடுகின்றோம். அந்த வகையில் சிறுவர் வாலிபராக வந்து பிறகு வாலிபர் வளர்ந்தவர்களாக வந்து தீர்மானம் எடுக்கும் பெரியோராக அந்த பிரதேசத்துக்கு நல்ல விடயங்களை ஏற்படுத்துகின்ற பெரியவர்களாக மாறுவார்கள் என்றது எங்களுடைய நம் நம்பிக்கை. சிறுவர் ஒரு பிரதேசத்தின் ஒரு நாட்டின் எதிர்கால தலைவர்கள் என்று நாங்கள் எல்லோரும் கதைப்பதும் அறி நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அது உண்மையாக கூட இருக்கின்றது.
இளைஞர்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய ஈடுபாடு கூடுதலாக கிரான் பிரதேசத்தை பொறுத்தவரையில் தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு விடயங்களிலும் உங்களுக்கு தெரியும், கல்வியாக இருக்கலாம், அல்லது நாங்கள் எதிர்நோக்குகின்ற வறுமை தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது மிக விசாலமான பிரதேசத்தை கொண்ட அந்த பிரதேசத்துக்கான அபிவிருத்தியாக இருக்கலாம் போன்ற விடயங்களிலே உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய ஈடுபாடு, உங்களுடைய ஆர்வம் கூடுதலாக வேண்டி நிற்கின்றது.
அதிகமாக அடிபடுகின்ற ஒரு சொல்லாக மாற்றம் இருக்கிறது. அண்மை காலமாக இந்த மாற்றம் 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 என்பது உண்மையாக நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் மாறிக்கொண்டே இருக்கிறோம். நேற்று இருந்தவர் இன்று இல்லை, கடந்த ஒரு மணித்தியாலத்துக்கு முதல் இருந்த நான் இல்லை. அது மாத்திரமல்ல, மாற்றத்திற்கான கற்றல் நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஏதோ கற்றுக்கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு செகண்டும் ஏதோ கற்றுக்கொண்டிருக்கிறோம். மாற்றமும் கற்றலும் இல்லாவிட்டால் மனிதனுக்கு மனிதன் வாழ முடியாது, மனிதன் திருப்தியாக வாழ முடியாது, மனிதன் சரியாக வாழ முடியாது, மனிதன் நிதானமாக வாழ முடியாது. எனவே இந்த மாற்றத்திற்கான கற்றலின் ஊடாக நல்ல ஒரு தலையங்கம் வந்து தலையங்கத்தை பார்த்து நான் கன நேரமாக இந்த அந்த தலையங்கத்தோடு.
வேர்ல்ட் விஷன் சார்பாக நான் முதற்கண் இந்த இடத்துல கூடியிருக்கிற இந்த இடத்தை கௌரவித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய பிரதேச செயலாளர் மற்றுமான இளைஞர்கள் என்று முன்னெடுத்து முக்கியமாக ஒய் எஸ் ஓ விந்தியன் அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை இன்றைய தினம் வாய்க்க பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். மட்டுமான இந்த கௌரவத்துக்கு உங்களை வடிவ ஒரு இடத்துல தங்க விட்டு, அதே நேரம் உங்களுக்கு வசதி ஒன்றையும் தந்து வடிவா இப்படி ஒரு ஏசி போட்டு இருக்கோம். ஏசி ரூமில் வடிவா ஆதரவாக கதைக்கிறோம்டா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தது உங்களை நாங்கள் இத்தனை பேரோட இருக்கிறோம், பிள்ளைகளோட வேலை செய்கிறோம், பெரியாக்களோட வேலை செய்கிறோம், வாலிபரோட வேலை செய்கிறோம், உங்களை பிரிச்செடுக்கிறோம். அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. கதைச்சோம்டா ஒரு வருஷம் எடுக்கிறது ஒரு யூத், ஒரு வாலிபர் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அந்த மாற்றத்தை கொண்டு வரலாமோன்ற அந்த அளவு கெப்பாசிட்டி உங்களுக்குள்ள இருக்கின்ற திறன் இருக்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.